ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தலில் ரிசல்ட்டு பார்த்துருப்போம். பாஜக இரநூத்தி தொண்ணூறு கூட்டணி, அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தஞ்சு சீட்டுகளை கைப்பற்றியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா, சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேச கட்சியும் இப்போ நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா கட்சியும் KING MAKER role பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க தரப்புலேருந்து சபாநாயகர் பதவியும் துணை பிரத துணை பிரதமர் பதவியும் வந்து டிமாண்ட் பண்ணப்படுறதா வந்து ஒரு பேச்சு இருந்துகிட்ருக்குது. ஸோ தெலுங்கு தேசம் கட்சி வந்து பார்த்தோன்னா அங்கே ரூலிங் பார்ட்டி இப்போ வந்திருக்காங்க ஒய்எஸ்ஆரை பீட் பண்ணி. அதே சமயம் ஒடிசாலையும் பாஜக வந்து இப்போ ரூலிங் பார்ட்டியாக வந்துருச்சு. ஸோ இந்த விளைவை வந்து நம்ம எப்படியும் பார்க்கல. தமிழ்நாட்டில் நாற்பது சீட்டை அடுத்து திமுக, அண்ணாமலை அவர்களுடைய கோயம்புத்தூரில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரெண்டாவது இடம் வந்திருக்கார், நாலு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. ஸோ பாஜக தமிழ்நாட்டில் வளர்கிறது என்ற ஒரு மாய பிம்பை நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது இப்படியே விட்டால் வந்து பெரிய அதிமுக பிரச்சனை ஆகிடும்னு அதிமுகவினர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ புதிய கவர்மெண்ட் அமைக்கிறதுக்காக வந்து ராஜினாமா லெட்டரை வந்து நம்ம மோடி அவர்கள் கொடுத்துருக்காரு. இனி என்னென்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த தேர்தலில் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் மட்டும் பாஜக பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பத்து இடங்கள்ல மேலே ரெண்டாவது இடம் வந்திருக்கிறாங்க கூட்டணி சேர்த்து. ஸோ இந்த இதை வந்து எப்படி பார்க்கணும்னு தெரியல. சென்னையில் தென் சென்னை, மத்திய சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இல்லைன்னா ரெண்டாவது இடம். அதுக்கப்புறம் திருவள்ளூர், இங்கெல்லாம் வந்து ரொம்ப ரெண்டாவது இடம் வந்துருக்காங்க. திருவள்ளூர் செந்தில் செந்தில் அதாவது சசிகாந்த் செந்தில் அதிக ஓட்டில் தமிழ்நாடு விசாரத்தை ஜெயிச்சிருக்காரு. ஸோ பல இதுகள் வந்து இந்த தேர்தலில் வந்து நடந்திருக்குது. நம்ம யார் ஆட்சி அமைக்க போகிறார், கிங் மேக்கராக இருக்கக்கூடிய நம்ம சந்திரபாபு நாயுடும் நம்ம நிதிஷ்குமாரும் என் நிலைப்பாடு என்ன எடுக்க போகிறாங்கன்றதையும் நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் நாங்கள். ஏன்னா அஞ்சு வருஷம் ஆட்சியை வந்து ஒழுங்காக நடத்த முடியுமான்னு பயமாக தான் இருக்கும். இந்த பாஜக மட்டும் இரநூத்தி நாற்பத்தொரு சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க, காங்கிரஸ் நூறு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. ஸோ பத்து வருஷம் கழித்து ரெட்டை லட்சத்தில் காங்கிரஸ் வந்து பட்டிருக்காங்க. ஸோ சாரி ரெட்டன்ற பாருங்க மூணு இலக்கத்தில் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த வெற்றியை அவங்க கட்சியினர் கொண்டாடிருக்காங்க. அதே சமயம் எப்படி வேண்டுமானாலும் பாதை மாற்றப்படலாம். தெலுங்கு தேச கட்சியுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடும் சரி, நிதிஷ்குமார் ஒரு பச்சோந்தின்னு சொல்லுவாங்க, கூட்டணி மாறிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ அவங்களுடைய இந்த வெறி, அவர்கள் இந்த பதவி வெறி என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்த போகுதுன்றது நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.